எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா Manjiri வந்து பார்த்தோம்னா அருண்கிட்ட வந்து அந்த ப்ரெட்டு வந்து கொடுக்குறாங்க போல எல்லாருக்கும். அதை டோஸ்ட் பண்ணி தரலாமே அப்படின்ட்டு கேட்குறாங்க. அது முத்துக்குமரன் தான் கேட்குறாரு. அந்த மாதிரி அவர் கேட்டாங்களாம். ஓகேவா? அதுக்கு வந்து அருண் வந்து பார்த்தோன்னா இன்னும் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கட் பண்ணி கட் பண்ணி தானே போடுறாங்க ப்ரோமோவில். என்ன பேசினாருங்கிறது தெரியல. வேறு ஒன்று கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க, நீங்கள் முத ப்ரோவோக் ஆகாதீங்க அப்படின்ட்டு Manjiri வந்து சொல்கிறாங்க. உடனே நான் வந்து ப்ரொவோக் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டார் போல், அது வந்து ப்ரொவோக் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னோன்னே அவங்க வந்து கோவமாயிட்டாங்க. உடனே Deepak வந்துட்டு இப்படி வந்து கையெடுத்து கும்பிட்றது, டேபிள் ஏறிட்டு கையெடுத்து கும்பிட்டு இப்படி வந்து கையெடுத்து கும்பிட்றது வந்து பார்த்தோன்னா ப்ரொவோக் பண்ணுறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து முதல்ல கேப்டனாகவே பேசலைன்னா நான் தீபக்கா தான் பேசுகிறேம்மா அப்படின்ட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோமா அப்படின்ற மாதிரி Deepak அவர்கள் வந்து சொல்கிறாரு. உடனே போயிட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம Manjiri அவர்கள் வந்து இன்னொரு இன்னொரு ஒரு ஃப்ளவரையும் கட் பண்ணிட்டாங்க. நேற்று சாச்சனா ஒரு ஃப்ளவரை வந்து கட் பண்ணிட்டாங்க இல்லையா, இன்றைக்கி Manjiri ஒரு ஃப்ளவரை வந்து கட் பண்ணிட்டாங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடியது யார் மேலே தப்பு யார் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இந்த இதை பொறுத்த வரைக்கும் மஞ்சரிக்கு அருணை கண்ட ஆகாது, அருணுக்கு Manjiri கண்ட ஆகாது. ஓகேவா? அந்த அன்னியில் அருணுக்கு வந்து பார்த்தோன்னா முத்துக்குமரன் பேசுனா சுத்தர ஆகாது அப்படின்றது தான் ஒரு உண்மை. அது அன்னியில் தீபக்குக்குமே வந்து பார்த்தோன்னா Manjiri வந்து பிடிக்காது. ஓகேவா? இது நிறையா நம்ம சுச்சுவேஷனில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். பட் இந்த இந்த சுச்சுவேஷனில் அவர் பேசுனது வந்து கரெக்டு தான். இது வந்து பார்த்தோன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஈகோ அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஈகோ பிரச்சனை தான் இது. இது வந்து சாதாரணமான விஷயம். இந்த இடத்துல மஞ்சரிக்கு பதிலாக வேறு ஒரு யாரோ இருந்தாங்க அப்படின்னா Deepak இப்படி பேசியிருக்க மாட்டார். அதேமாரி வந்து பார்த்தோம்னா அதே இடத்துல அருணுக்கு பதிலாக வேறு ஒரு ஆள் இருந்தால் மஞ்சரியும் இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தோன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களும் ஒரு ஈகோ பிரச்சனை தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லை அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வந்து ஒரு ஈகோ சண்டை தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே, இது போல் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?